அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண் சரியாக இருந்தால் ஒரு தலைமுறையே உயர்ந்திடும். அதனால்தான் இஸ்லாம் பெண்களுக்கு மிக உயர்ந்த அறிவை, உரிமைகளை, பாதுகாப்பை, மதிப்பை கொடுத்துள்ளது. இன்று இஸ்லாத்தில் பெண்கள் முதன்மையாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்பதை தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக, ஒரு பெண்ணின் முதல் அடையாளம் அவளின் இறை சிந்தனை. இஸ்லாம் ஒரு பெண்ணை அவளுடைய அழகின் அடிப்படையில் உயர்வாக நினைப்பதில்லை, மாறாக அவளின் ஈமான் மற்றும் குணத்தாலும் அவளை உயர்த்துகிறது. பெண்கள் அணியும் ஹிஜாப் கட்டுப்பாடல்ல, அழகை மறைப்பது மட்டுமல்ல, அவளுடைய மரியாதையின் கவசமாகும். இரண்டாவதாக, இஸ்லாத்தில் பெண்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படவில்லை, அவை நிறுவப்பட்டன. திருமணத்தில் மகர் உரிமை, சொத்துரிமை, கல்வி உரிமை, வேலை உரிமை, வியாபார உரிமை, தனது கருத்து சொல்லும் உரிமை, அநியாயத்திலிருந்து பாதுகாப்பு உரிமை என இவையெல்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னரே கொடுக்கப்பட்டது. உலகம் இன்றும் கற்கிறது, ஆனால் இஸ்லாம் ஏற்கனவே உருவாக்கிவிட்டது. மூன்றாவதாக, பெண் ஒரு வீட்டை நடத்துபவள் அல்ல, அவள் ஒரு தலைமுறையையே உருவாக்கிறாள். ஒரு நல்ல தாய் நல்ல பிள்ளைகளை உருவாக்குவாள், ஒரு நல்ல மனைவி நல்ல வீட்டை உருவாக்குவாள், ஒரு நல்ல மகள் வீட்டை கருணையால் நிரப்புவாள். நான்காவதாக, இஸ்லாத்தில் பெண்கள் வீட்டில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று யார் சொன்னார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அறிவு தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமை என்று. ஒரு பெண்ணிற்கு தொழில், கல்வி, திறமை என எல்லாம் அனுமதிக்கப்பட்டவைதான். ஆனால் எல்லாம் இஸ்லாமிய எல்லைக்குள் மரியாதையுடனும் பாதுகாப்புடனும் இருப்பது அவசியம். ஐந்தாவதாக, பெண்களின் பேச்சு, கருணை, குணம் இவையெல்லாம் அவளின் பலவீனமல்ல, அது அவளுடைய பலம். பெண்களின் நல்ல வார்த்தைகள், துவாக்கள் அவளுடைய வீட்டையே மாற செய்யும். இஸ்லாம் பெண்ணின் தாக்கத்தையும் அவளின் அறிவையும் மதிக்கிறது. ஆறாவதாக, உலகம் ஒரு பெண்ணை எத்தனை முறை காயப்படுத்தினாலும் அல்லாஹ் ஒருபோதும் அவளை கவனிக்காமல் இருப்பதில்லை. அவள் அழும்போது அல்லாஹ் கேட்கிறார், அவள் துவா செய்வது அல்லாஹ்வால் ஏற்கப்படுகிறது. அவள் சரியான சபரை கடைபிடிப்பதன் மூலம் மிக உயர்ந்த பலன் கிடைக்கிறது. இஸ்லாம் பெண்களை தாழ்த்தவில்லை, மாறாக அவளுக்கு சொர்க்கத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்துகிறது. பெண்ணின் சபர், அவளது நெருக்கடி, அவளது பொறுமை என இவையெல்லாம் அவளுக்கு பெரிய பலனை கொடுக்கும். பெண்கள் இஸ்லாத்தில் கட்டுப்படுத்தப்படவில்லை, அவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள். ஒரு பெண்ணின் அறிவு என்பது ஒரு ஒளி, அவளின் ஈமான் ஒரு கவசம், அவளின் சபர் ஒரு பலம், அவளின் ஹிஜாப் ஒரு மரியாதை, அவளின் குணம் என்பது ஒரு அழகு. ஆகவே ஒரு முஸ்லிம் பெண் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அவள் அல்லாஹ் படைத்த மிக மதிப்பு மிக படைப்பு என்பதுதான். அல்ஹம்துலில்லாஹ்.